உள்ள ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கு நடைமுறையில் உள்ள தன் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்ற எங்களது நீண்ட நாளைய கோரிக்கைகளுக்கு வலுவூட்டும் விதமாக இன்றைய ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது தங்களது கட்சியின் தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் சிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய தன் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்திடுவோம் என்று வாக்குறுதி வழங்கியதை நிறைவேற்றித் தர வேண்டுமாறு எமது அமைப்பின் இந்த மாநில செயற்குழுவானது பெரிதும் வேண்டுகிறது. அதை போலவே ஆசிரியர்கள் தங்களது உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வினை பழைய முறையினை கணக்கிட்டு எப்பொழுதும் வழங்கியதைப் போலவே வழங்கிட வேண்டும் என்று இந்த பொதுக்குழு சேர் சிறப்பு செயற்குழு வலியுறுத்தி வேண்டுகிறது. அதை போலவே பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உள்ள பதவி உயர்வுகளில் இடையூறுகளாக இருக்கக்கூடிய நீதிமன்ற நடவடிக்கைகளை உரிய சட்ட நடவடிக்கைகளின் மூலம் தீர்வு கண்டு பட்டதாரி ஆசிரியர்களுக்குரிய முதுகலை ஆசிரியர்களாகவும் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாகவும் பதவி உயர்வு வழங்கிட வழிவகை செய்திட வேண்டுமாறு இந்த செயற்குழு வேண்டுகிறது. அதை போலவே கொரோனா பேரிடர் காலத்தில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களது சரண் விடுப்பு ஒப்படைப்பு செய்து பணமாக்கிக் கொள்வதற்கு விதிக்கப்பட்ட தடையினை உடனடியாக நீக்கி சரண் விடுப்பு ஒப்படைப்பு செய்து பணமாக்கிக் கொள்ள அரசாணை வெளியிட வேண்டுமாறு இந்த செயற்குழு வேண்டுகிறது. அதை போலவே இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை வெவ்வேறு காலகட்டங்களில் தொகுப்பூதிய நியமனங்களில் நியமிக்கப்பட்ட அனைத்து வகை ஆசிரியர்களுக்கும் பணியேற்ற நாள் முதல் பணி வரன்முறை செய்திட வேண்டுமாறும் இந்த செயற்குழு வாயிலாக தமிழ்நாடு அரசை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அதை போலவே ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் செலுத்தக்கூடிய என்ஹெச்எஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் அந்த அரசாணையில் குறிப்பிட்டுள்ளபடி மருத்துவத்தை முழுமையாக ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் கட்டணம் இல்லாமல் வழங்கிட வேண்டும் என்று இந்த செயற்குழு வாயிலாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது நியாயமான இந்த கோரிக்கைகள் குறித்து தமிழ்நாடு அரசிடத்தில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விதமான இயக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு கூட்டமைப்பின் வாயிலாக கூட வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த அரசு இதுகாரும் இந்த கோரிக்கைகள் குறித்து எவ்வித நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாத காரணத்தினால் அடுத்த மாதம் பதினாறாம் நாள் மாவட்ட தலைநகரங்களில் எமது அமைப்பின் சார்பாக கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடத்திடுவது எனவும் இந்த செயற்குழு ஏகமனதாக தீர்மானிக்கிறது என்பதை ஊடகத்தின் வாயிலாக நிர்வாகத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கி. மகேந்திரன், மாநில தலைவர், தமிழ்நாடு பட்டதாரி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜாக்டோ ஜியோ.